நண்பர்களே, முகத்தில் சுருக்கம், முடி ஒவ்வொன்றா உதிர்து, மூட்டு வலி, எலும்புகளில் சத்தம், எழுந்து உட்காரவே கஷ்டமாக இருக்குது. இது எல்லாமே வயசு காரணமாக இல்லை உணவு காரணமாக? இன்றைக்கி எல்லாமே கொலாஜன் பவுடரை வாங்கி நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம பாட்டி காலத்தில் கொலாஜன் பவுடர்லாம் எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி அவங்க எழுபது எண்பது வயசு வயசுலையும் வலிமையாக இருந்தாங்க? காரணம் அவர்கள் சாப்பிட்ட உணவு. இன்னைக்கு வீடியோவில் உங்களுடைய ஸ்கின், ஹேர், ஜாயின்ட்ஸ் மூன்றையும் உள்ளிருந்து புதுசாக மாற்றக்கூடிய மூணு பெஸ்ட் நேச்சுரல் கொலாஜன் ஃபுட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கொலாஜன் பவுடரை விட பத்து இருபது மடங்கு நிஜமான உணவுகள் தான் சிறந்த ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ இந்த கொலாஜன் பவுட்ரு வந்து நம்ம அப்போதைக்குன்னு டெம்பரவரியாக எடுக்கிறது தான். அதை நீங்கள் கண்டினியூ பண்ண பண்ண அது ஒரு சைடு எஃபெக்டை கொடுக்கும். ஆனால் இதுக்கான உணவுகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் இருபது மடங்கு சிறப்பாகத்தான் இருக்கும். ஸோ கொலாஜன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். கொலாஜன் இருக்கிறது உங்கள் உடலுடைய க்ளூ தான். அதாவது தோல், முடி, மூட்டு, எலும்பு, நரம்பு, தசைகள் இது எல்லாமே ஒன்றா கட்டி பிடிச்சி வைக்கிற ஒரே ஒரு புரோட்டீன் தான் கொலாஜன். இருபது வயசுக்கு பிறகு, முக்கியமாக இருபத்தஞ்சு வயசுக்கு பிறகு கொலாஜன் உற்பத்தி குறைய ஆரம்பிக்கும். நாற்பதுக்கு பிறகு வேகமாகவே குறைய ஆரம்பிக்கும். அறுபது வயசில் உங்கள் உடல் வந்து கொலாஜனே இருக்காது, ரொம்ப எம்டியாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் ஸ்கின்னு லூஸ் ஆகுறது, ஹேர் வந்து ரொம்ப கொட்டி தின்னு ஆகிறது, ஜாயிண்ட் பெயின் வர்றது, மூட்டுகளில் சத்தம் வர்றது, பேக் பெயின் வர்றது. ஸோ இதனால தான் வருது. ஸோ இந்த கொலாஜன் பவுட்ரு ப்ளஸ் உண்மையான உணவு அதை பார்க்கலாம். இப்போ மார்க்கெட்டில் கொலாஜன் பவுட்ரு ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதாவது அந்த பவுட்ரு ரெண்டாயிரத்துல இருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் இந்த கொலாஜன் பவுட்ரு வந்து சேல் ஆகிட்டு இருக்குது. ஆனால் உண்மை என்னென்னா அந்த பவுட்ரு ப்ராசஸிங் பண்ணப்பட்ட பவுட்ரு, அது அப்சார்ப் பண்ணக்கூடிய நியூட்ரிஷன்ஸ் வந்து நம்ம உடலில் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி அதில் சுகர், ஃப்ளேவர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஸோ லாங் டேர்மாக யூஸ் பண்ணுறது சேஃப் கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம ஒரிஜினல் ஃபுட்ஸை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சேஃபானது. பாடிக்கு ஈஸியாகவும் இதை அப்சார்ப் பண்ண முடியும். இதில் அமினோ ஆசிட்ஸ்கள் வந்து நேச்சுரலாகவே பேலன்ஸ் பண்ண கிடைக்கும். இதில் மினரல்ஸ் கூட வரும், டைஜஷன் சப்போர்ட்டும் ஆகும். அதனால தான் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தான் எப்போவுமே சிறந்தது. பவுட்ரை விட ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தான். ஸோ அந்த ஃபுட் என்னங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய ஃபுட் என்னென்னா அது மாட்டு இறைச்சி தான், பீஃபோட டென்டான்.
டென்டானில் வந்து கொலாஜன் வந்து அதிக அளவில் இருக்குது. கொலாஜன் கிங் அப்படின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் என்னடா அது பீஃப் டென்டான் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது என்னது அப்படின்னு தெரிலன்னு நினைக்காதீங்க. அதுதான் மாட்டோடைய நரம்பு தசை இணைப்புகள், திக் கா கனெக்டிவ் டிஷ்யூக்களை தான் நம்ம பீஃபோடைய டென்டான் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் டைப் ஒன் கொலாஜன் நிறையா இருக்கக்கூடியது. ஸோ அதே கொலாஜன் தான் உங்களுக்கு ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாட்டோடைய நரம்பு தசையில் இருக்கக்கூடிய கொலாஜன் உங்களுடைய முகத்திற்கும் முடிக்கும் அழகுகளை கொடுக்கக்கூடியது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி நன்மை கிடைக்கும்னா, உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா டைட் ஆகும், நல்லா க்ளோயிங் ஆகும். உங்கள் முகங்களில் வரக்கூடிய அந்த சுருக்கம், ரிங்கிள்ஸ் எல்லாமே ஸ்லோவாக ஆரம்பிக்கும். உங்களுடைய ஹேர் நல்லா திக்காகும், நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி முழங்கால்களில் ஏற்படக்கூடிய அந்த ஜாயிண்ட் லூப்ரிகேஷன்ஸ், அடுத்து லிக்மெண்டேஷன் ஸ்ட்ரென்த், இது எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்களுடைய முழு பாடிக்குமே நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த மாட்டோடைய நரம்பு தசைகளுடைய அங்கே இருக்கக்கூடிய டிஷ்யூ செல்ஸ்கள். ஸோ அந்த மாதிரி கறிகளை நீங்கள் வாங்கி எடுக்கும் பொழுது உங்களுக்கு கொலாஜன் நிறையாகவே கிடைக்கும். எப்படி ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணாங்கன்னா, சைனீஸில் மெடிசனாக இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சவுத் இந்தியன் சைடில் இதை சூப்பாக பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. முக்கியமாக வயதானவர்களுக்கு போன் ஸ்ட்ரென்த்துக்கு இந்த ஒரு மாட்டு கறி வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சாப்பிடணும்னா, இதை ஸ்லோவாக தான் குக் பண்ணி சாப்பிடணும். ப்ரெஷர் குக்கரில் கூட வச்சு நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். இது சூப்பு இல்லை கறி அந்த மாதிரியாகவும் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். இதை வாரத்துக்கு ஒன்று இல்லை ரெண்டு முறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இதை எல்லாரும் சாப்பிட்றது நல்லதா அப்படின்னா இல்லை. இதை வந்து அதிக ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் சாப்பிடணும். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ஃபுட் என்னென்னா அதுதாங்க சிக்கன் ஃபீட்டு. சிக்கன் ஃபீட்டோடைய ஜாயிண்ட் செவர் தான் இது. பலருக்கும் தெரிஞ்சிருக்கவே இருக்காது, பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். எல்லாருமே வந்து சிக்கன் சாப்பிடுவோம், ஆனால் சிக்கனுடைய ஃபீட்டை வந்து நம்ம சாப்பிட்றது இல்லை. அந்த சிக்கனுடைய ஃபீட்டில் தான் கொலாஜன் அதிகமாக இருக்கு. மட்டும் இல்லை, அது கூட ஜெலாட்டின், சாண்ட்ரோட்டின், குளுக்கோசைமின் இது எல்லாமே இருக்குது. இதனால் என்ன நன்மைகள் ஏற்படும்னா, உங்களுடைய மூட்டுகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த வலிகளுக்கு ஒரு நிவாரணியாக இது விளங்கும். அதே மாதிரி காட்லேஜில் ஏற்படக்கூடிய ரிப்பேரை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. முக்கியமாக வயதானவர்களுக்கு நடக்கும்போது ஏற்படக்கூடிய அந்த கம்ஃபர்ட், அதாவது நடக்கும்போது சிலர்லாம் தடுமாறி விழுவாங்க. ஸோ அது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு இந்த சிக்கனுடைய ஃபீட் வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி பேக் பெயின், நெக் பெயின், இது ஃப்ளெக்சிபிலிட்டியை அதிகரிக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. ஸோ இதுக்கு எல்லாம் எல்லாம் டேப்லெட்டை விற்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து டேப்லெட்டாக ரெடி பண்ணி விற்றுட்ருக்காங்க. நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த உணவுகள் நம்ம கையிலே இருக்குது. ஸோ அந்த மாத்திரையாக வாங்கி சாப்பிட்றத விட இந்த உணவை வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதை எப்படி நம்ம உணவில் சேர்த்துக்கிறணும்னா சூப்பாக சேர்த்துக்கிறணும். அதாவது இதை சமைக்கிறதுக்கான பெஸ்ட் மெத்தட் வந்து ஸ்லோ குக்கிங் தான். ஸ்லோவாக தான் நீங்கள் சமைக்கணும். அதாவது ஒன் டு டூ ஹவர்ஸ் வரைக்கும் சமைக்கலாம். இது கூட பெப்பர், கார்லிக் இந்த மாதிரி சேர்த்து வாரத்துக்கு ரெண்டு முறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மூட்டுகளில் சத்தம் இருந்தால் நம்மளுடைய பாட்டி தாத்தா என்ன பண்ணுவாங்கன்னா கோழிக்கால் சூப்பு வச்சு தான் குடிப்பாங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப கொலாஜன் அதிகமாக இருக்கக்கூடியது, நம்மளுடைய கால்களுக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து மூணாவது உணவு என்னென்னா அதுதாங்க போன் பிரெத்து. இது ட்ரெடிஷ்னல் போன் பிரெத். இது நம்மளுடைய ஹோல் பாடிக்குமே மெடிசனாக இருக்குது. ஸோ நம்ம உடல் முழுக்கமும் நம்மளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும்னா நம்ம கண்டிப்பாக போன் பிரெத்தை வந்து எடுத்துக்கிறணும். அது ஆடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, பீஃப் மாட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, எதை வேணாலும் நம்ம எடுத்துக்கிறலாம். ஆனால் இதை ரொம்ப ஸ்லோவாக தான் குக் பண்ணணும். அதாவது எட்டுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் கூட ஸ்லோ குக்கிங் பண்ணாதான் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் முழுமையாக நம்ம உடலுக்கு கிடைக்கும். இதில் நிறையா நியூட்ரிஷன்ஸ் வந்து இருக்குது. அதாவது gelatin, collagen, calcium, magnesium, amino acids அப்படின்னு நிறைய நியூட்ரிஷன்ஸ் வந்து இருக்குது. இதை எடுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும்னா ஹார்ட் ஹீலிங்ஸ் கிடைக்கும், ஜாயிண்ட் லூப்ரிகேஷன்ஸ், பெட்டர் ஸ்லீப், நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கும், உங்களுடைய ஸ்கின் நல்ல க்ளோயிங் ஆகும், இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும். டாக்டர்ஸ் இப்போ ரெக்கமெண்ட் பண்ணுறது ஹார்ட் ஹீலிங் டயட்டுக்கு நம்ம ஊர்களில் பாட்டி தாத்தா காலத்தில் பயன்படுத்தின முறையை தான் அவங்க இப்போ ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது மார்னிங்கில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு கப் எடுத்து குடிக்கிறது, இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு அதை யூஸ் பண்ணுறது. இது மாதிரி வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு முறை எடுத்துக்கங்கன்னு இப்போ டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள் இதைத்தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அடுத்து ஒரு சின்ன ஹெல்த் டிப்ஸ் சொல்கிறேன். இதை வேகமாகவே உங்கள் உடல் வந்து உறிஞ்சுறதுக்கான ஒரு சீக்ரெட் தான். அதுதான் அப்சர்வேஷன் சீக்ரெட். கொலாஜன் சாப்பிட்டா மட்டும் போதாது இல்லைங்க, இந்த மூணு இருந்தால் தான் கொலாஜன் வேகமாகவே நம்ம உடலில் வந்து அப்சர்வ் ஆகும். அதுக்கு விட்டமின் சி வந்து வேணும். விட்டமின் சி வந்து லெமன், ஆம்லா இது எல்லாத்துலேயுமே இருக்குது. அதே மாதிரி சிங்க் வேணும். சிங்க் வந்து பம்கின் சீட்ஸில் வந்து அதிக அளவில் இருக்குது. அடுத்து காப்பர் நம்மளுக்கு வேணும். காப்பர் வந்து சீசேம் சீட்ஸில் இருக்குது. So vitamin C, zinc, copper இது மூணுமே நம்மளுக்கு இருந்தால் தான் கொலாஜன் வந்து நம்ம உடலில் முழுமையாக உறிஞ்சப்படும். ஸோ சூப்புக்கு லெமனை ஸ்பைஸ் பண்ணி இந்த சீட்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ தான் முழுமையான ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். யாரெல்லாம் சாப்பிடலாம்னா முப்பத்தி அஞ்சு வயசு தா தொடங்கிருச்சுனாவே அவங்க கண்டிப்பாக இந்த உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கிறேன்னு. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் முப்பது வயசு எட்டுனாவே ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருது, ஸ்கின்னெல்லாம் ரொம்ப லூஸ் ஆயிடுது, ஏஜிங் தோற்றம் வந்து வர ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், முப்பது முப்பத்தஞ்சு ஏஜ் தொடங்கினாவே இந்த உணவுகளை எடுத்துக்கிறேங்க. உங்களுடைய ஹேரும் ரொம்ப திக்காகவும் ஆயிரும். அதே மாதிரி போஸ்ட் மெனபாஸ் வந்து உமனுக்கு ஏற்படக்கூடிய அதுங்களுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவாக இருக்கும். முக்கியமாக வயதானவர்களுக்கு இது சிறந்த ஒரு உணவாக இருக்கும். ஸோ இவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக எடுக்கணும். அடுத்து யாரெல்லாம் இதை எடுக்கக்கூடாதுன்னா கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சிவியராக கொலஸ்ட்ரால், தீவிர கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, அதே மாதிரி எனக்கு இந்த உணவுகளை சாப்பிட்டால் அலர்ஜி ஆகும் அப்படின்னு இருக்கிறவங்க உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நண்பர்களே, கொலாஜன் பவுடருங்கிறது ஒரு ஷார்ட்கட் மெத்தடு தான். ஆனால் natural foods equal to life time ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். நம்ம உடம்பு ஃபேக்கை விரும்பாது, ட்ரூத்தை தான் அக்செப்ட் பண்ணும். இன்னையில இருந்து இந்த மூணு உணவுகள் உங்கள் கிச்சனில் வந்துருச்சுன்னா உங்களுடைய ஸ்கின்னுக்கு க்ரீம் தேவைப்படாது, உங்களுடைய ஜாயின்ஸுக்கு டேப்லெட் குறைஞ்சிரும், டேப்லெட் தேவையில்லை. அதே மாதிரி உங்களுடைய ஹேருக்கும் சீரம் தேவைப்படாது. உங்கள் உடம்பை உள்ளிருந்து ஹீலாக்கக்கூடிய ஃபுட்டு தான் இந்த ஃபுட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.